Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பிறந்த தேதியை சொல்லுங்கள், இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும்னு நாங்கள் சொல்கிறோம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். ஒருவரது எதிர்காலத்தை கணிக்கும் சக்தி எண்களுக்கு உள்ளதாக ஒரு நம்பிக்கை உள்ளது. எண்களை கொண்டு கணித்து கூறப்படும் ஜோதிடத்தின் ஒரு கிளைதான் எண் கணிதம். இந்த எண் கணிதத்தில் ஒருவரது பிறந்த தேதியை கொண்டு அந்த நபரின் எதிர்காலம், குணாதிசயங்கள், பலம், பலவீனம் போன்ற பல விஷயங்களை அறியலாம். 2024ஆம் ஆண்டின் மூன்றாவது மாதமான ஏப்ரல் மாதம் உங்கள் பிறந்த தேதிப்படி எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்ள விரும்பினால் தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். எண் கணிதத்தின்படி ஒருவரது பிறந்த தேதிப்படி 2024 ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி சொல்கிறேன். முதலில் எண் 1, அதாவது 1, 10, 19, 28 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு உரிய எண் தான் 1. இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு ஏப்ரல் மாதம் கலவையான பலன்களை தரும். இந்த மாதத்தில் எந்த ரிஸ்கையும் எடுக்காதீர்கள். இந்த மாதத்தில் எந்த ஒரு முடிவை எடுப்பதாக இருந்தாலும் அனுபவம் வாய்ந்த நபர்களுடன் கலந்தாலோசித்த பின்னரே எடுக்க வேண்டும். இந்த மாதத்தில் எந்த ஒரு முதலீடுகளையும் செய்யாதீர்கள். இந்த மாதத்தில் பொறுமையாக இருந்தால் நல்ல பலன்களை பெறலாம். அடுத்ததாக எண் 2. 2, 11, 20, 29 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்குரிய எண் தான் 2. இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாகவோ அல்லது சராசரியாகவோ இருக்கும். வேலையை பொறுத்தவரை சிறப்பாக செயல்படுவீர்கள். சிறந்த பலன்களை பெற கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். மேலும் நீங்கள் மற்றவர்களுடன் பேசும்போது மென்மையை கடைபிடித்தால் நல்ல பலன்களை பெறலாம். இல்லாவிட்டால் பிரச்சனைகளில் சிக்கி வெளிவர முடியாமல் தவிப்பீர்கள். இந்த மாதத்தின் இளைய உடன் பிறப்புகளின் உதவியால் சில முக்கிய வேலைகளை செய்து முடிக்க முடியும். அடுத்ததாக எண் 3. 3, 12, 21, 30 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு உரிய எண் தான் 3. இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் இந்த மாதத்தில் பொறுமையையும் நேர்மையுடனும் இருக்க வேண்டும். அத்துடன் சற்று எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். பணிபுரிபவர்களுக்கு இந்த மாதத்தில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் தேடி வரும். படிக்கும் மாணவர்கள் இந்த மாதத்தில் அலட்சியமாக இருப்பதை தவிர்த்து பாடத்தில் கவனத்தை செலுத்த வேண்டும். ஆண்கள் எந்தவிதமான பெண்களுடன் பழகும் போது உறவுகளில் கண்ணியத்தையும் விவாதத்தில் மரியாதையையும் பேணுவது அவசியம். அடுத்ததாக எண் 4. 4, 13, 22, 31 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்குரிய எண் தான் 4. இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் இந்த மாதத்தில் மனதை அலைப்பாய விடாமல் இலக்கில் கவனம் செலுத்தினால் வெற்றி பெறலாம். வேலையை முடிக்க அதிக முயற்சிகள் எடுக்கும்போது உங்கள் இலக்கை எளிதில் அடைவதோடு மிகுந்த மகிழ்ச்சியையும் திருப்தியையும் உணர்வீர்கள். இருப்பினும் இந்த மாதத்தில் யாரையும் முழுமையாக நம்பாதீர்கள். ஒருவரை நம்பும் முன் அவர்களை பற்றி முழுமையாக தெரிந்த பின்னரே நம்ப வேண்டும். அடுத்ததாக எண் 5. 5, 14, 23, ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்குரிய எண் தான் 5. இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் இந்த மாதத்தில் வேலையில் சில சிரமங்களை சந்திக்க நேரிடும். முயற்சியின் பலனை அடைய கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். எந்த வேலையிலும் அவசரப்படுவதை தவிர்க்க வேண்டும். பொறுமையுடன் உழைத்தால் இலக்கை அடையலாம். இந்த மாதத்தில் தேவையான பணத்தை சம்பாதிக்க முடியும். உண்மையான நண்பர்களுக்கும் போலி நண்பர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை இந்த மாதத்தில் உங்களால் அறிய முடியும். தனிப்பட்ட மற்றும் குடும்ப உறவுகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டி இருக்கும். அடுத்ததாக எண் 6. 6, 15, 24 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்குரிய எண் தான் 6. இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் இந்த மாதத்தில் அதிக மன அழுத்தத்தை உணரக்கூடும். பொறுமையுடனும் நிதானத்துடனும் வேலை செய்ய வேண்டிய இடத்தில் நீங்கள் அவசரத்துடனும் ஆவேசத்துடனும் வேலை செய்வீர்கள். இதன் விளைவாக மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும். பொறுமையுடனும் அமைதியுடனும் தொடர்ந்து பணியாற்றினால் விளைவுகள் படிப்படியாக மேம்படும். நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். இந்த வேலைகளை முழுமையாக முடித்தால்தான் அதிக பொறுப்பை ஏற்கும் திறன் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக எண் 7. 7, 16, 25 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு உரிய எண் தான் 7. இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் ஏப்ரல் மாதத்தில் சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். அடுத்ததாக எண் 7. 7, 16, 25 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு உரிய எண் தான் 7. இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் ஏப்ரல் மாதத்தில் சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். ஆனால் நீங்கள் அவற்றை சமாளித்து உங்கள் இலக்கை அடைவீர்கள். இந்த மாதம் நீங்கள் பணியிடத்தில் புதிய பணிகளை செய்ய வேண்டியிருக்கும். இந்த விஷயங்களில் உங்கள் மேல் அதிகாரிகளின் உதவியை நாடினால் நல்லது. மேலும் அவர்களின் வழிகாட்டுதலை பெறுங்கள். இதனால் நீங்கள் இந்த கடமைகளை எளிமையாக முடிக்க முடியும். உறவுகளை பொறுத்தவரை சற்று பலவீனமாக இருக்கும். இந்த மாதத்தில் அவசரம் மற்றும் ஆணவத்தை கைவிட வேண்டும். இல்லாவிட்டால் கெடுதலை தரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அடுத்ததாக எண் 8. 8, 17, 26 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்குரிய எண் தான் 8. இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்களையே தரும். நீங்கள் என்னதான் பொறுமை மிக்கவராக இருந்தாலும் இந்த மாதத்தில் அனைத்தையும் அவசரமாக செய்ய வேண்டியிருக்கும். பொறுமை மற்றும் சோம்பேறித்தனத்தை வேறுபடுத்துவது முக்கியம். பொறுமையுடன் இருந்தால் நேர்மறையான விளைவுகளை பெறலாம். இந்த மாதம் நீங்கள் எதையும் விரைவாக சாதித்தால் அதிகமாக உற்சாகம் அடைய தேவையில்லை. உங்கள் சாதனைகளில் தாமதம் ஏற்பட்டால் கவலைப்பட வேண்டாம். மனதில் அமைதியாக இருந்து பொறுமையுடன் தொடர்ந்து பணியாற்றுங்கள். இதனால் நல்ல முடிவுகளை எப்போதும் பெறுவீர்கள். அடுத்ததாக எண் 9. 9, 18, 27 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு உரிய எண் தான் 9. இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஓரளவு நன்றாக இருக்கும். பண விஷயம் மற்றும் குடும்ப விவகாரங்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இந்த பிரச்சனைகளில் கவனம் செலுத்தினால் சிறந்த முடிவுகளை பெறலாம். அதிக நம்பிக்கையுடன் எதையும் செய்வதை தவிர்க்க வேண்டும். எந்த ஒரு வேலையிலும் அனுபவம் வாய்ந்தவர்கள் மற்றும் மூத்தவர்களிடமிருந்து வழிகாட்டுதலை தொடர்ந்து பெறுவதன் மூலம் நல்ல முடிவுகளை எப்போதும் பெறுவீர்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.